பாலாண்ணே கொடுக்குறாப்புல, பாலான்ட்ட அங்கே வாங்கிக்கிறங்க வாடி வாசல்கிட்ட.
சார் மெடிக்கல் டீம் உள்ள வாங்க, மெடிக்கல் டீம் உள்ள வாங்க.
மெடிக்கல் டீம் உள்ள வாங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மெடிக்கல் டீம் வாங்க.
மதுரை மாவட்டம்
இதை ஓபன் பண்ண மெடிக்கல் டீமை டக்குன்னு வர சொல்ல, ஸ்ட்ரெச்சரோட வர சொல்ல.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மெடிக்கல் டீம் உள்ள வாங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நாடு போற்றும் நமதாட்டம், நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்டம், மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கும் அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் தந்தையருக்கும் வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் என்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டுகிற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
உள்ளே நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊராட்சி பிரதிநிதி புங்கனூர் வைணி பி சண்முகம் சார்பாக 1001.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் ஆனந்த் நடராஜன் சுதர் சுபுரம் தொழிலதிபர் சதீஷ்குமார் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
நாளைய வரலாறு. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா? இன்றைய வீரம் வெல்வது யார்?
நாளைய வரலாறு. வெல்ல போவது யார்?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டியனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா, தொண்டைமான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளத்தூர் கொடுத்தாச்சு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஜாம்பவான் பட்டம் பெற்ற கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
7200 மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போக விடமாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனம் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல. போராட்டம் ஒன்றென நிரந்தரம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ வருகை தந்து விட்டார்கள். தன் முன்னோர்களை நெஞ்சி நினைத்து கர்வம் கொண்ட கல்லூரி மாணவர்கள் புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
கண்ணில் வைத்து காண்பது கனவு அல்ல, மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பதே வடம். எத்தனை காயங்கள் கட்டாலும் கணமாட்டோ மனம் மறக்காது என்பதற்கு இணைய இதோ வருகை தந்து விட்டார்கள். 9 ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மனையானது என்பதற்கு இணங்க தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர்கள் போல ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உன்னன் நடை களங்கள் பல கண்ட உன் பாதம் தான் களம் கண்டு தோரணையை உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பழுதோல் நிற்க என்பதற்கு இணங்கதான் ராஜாவின் ராஜ்யத்தை நிலைநாட்ட வருகின்றிருக்கின்ற காலை.
மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் விட்டது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
பாட்டிலுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். வாடிவாசல்கிட்ட ஆட்ட நாயகன் பால்புடி மன்னன் பாலா சாப்பாட்டு டோக்கன் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள் சாப்பாட்டு டோக்கனை பெற்று செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தம்பி, அந்த கோயில்கிட்ட லைட்டை ஏண்டா பிடிச்சி தொங்குற? நல்ல கம்பி வந்துச்சுன்னா பிடிச்சி தொங்கு. லைட்டை பிடிச்சி தொங்கி நீ விழுந்துறாடா கீழே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அவனுக்கு சொல்லி முடிச்சாச்சு, நீ அடுத்து வந்து தொங்கிக்கிட்டு இருக்கான் பாரு. பூரா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு உட்காரு.
சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ஓப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றாம். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. இந்த அல்லித்துறை மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை மிக துடிப்புடன் களம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அண்ணே டோக்கன் வாங்கிட்டு போய் கோயில்ல போய் வாங்கிக்கிறீங்களா சாப்பாடு?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கருப்பாயம்மன் துணையோடு தமிழ் சங்க அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் காஞ்சிவனம் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமர்ந்திருக்கப்ப. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
எல்லாம் ஜோர கைதட்டுங்க, சீட்டடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு லாஸ்ட் பார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
எங்க ஜோர சீட்டில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகளும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் நல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மணப்பட்டி முத்துப்பாண்டி அவரது முத்தையா காளை. லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டியடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சேஃப்டி, சேஃப்டி,
சேஃப்டி இறங்குங்க.
சேஃப்டி இறங்கிக்கிறேன். சேஃப்டி வீரர்கள் சேஃப்டி.
நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம்
கொன்னையூர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் துணையோடு
புதுகை பயமறியா.